அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் துலாம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. எந்த செயல் செய்தாலுமே மகிழ்ச்சியாக உற்சாகமாக செய்யுங்கள். இதனால் நன்மை விளையக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் சிறப்பாகவும் விரைந்தும் பணியாற்றுவீங்க. இன்று உங்கள் துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. உறவின் அம்சங்களும் மதிப்பு அளிக்கக்கூடியதாகும், நட்பான உறவு கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக, திருப்திகரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பணம் அதிகம் சேமிப்பதற்கான ஒரு நிலை காணப்படலாம். இன்று நீங்கள் போதிய ஆற்றலுடனும் ஆர் ஆரோக்கியத்துடனும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்துங்கள். இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களை முன்னேறி கொள்ளுங்கள். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. நீங்கள் பணி செய்யும் பாணியில மாற்றங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. பெரியோர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியமான உறவிற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி மிதமாக இருக்கக்கூடியதாகவும் பண வரவு இரண்டிற்குமான வாய்ப்பு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணத்தை கவனமாக நீங்கள் கையாளுவது சிறந்தது. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்றாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். இன்று அதிக பணிகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது பொறுமை அவசியம். உறவில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால பேச தொடங்கும் முன் ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் யோசித்து பேச வேண்டியது நல்லது. இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பல்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உணவு கட்டுப்பாடு மேற்கொள்வது சிறந்தது. இனிப்பு வகை உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். இன்று நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்களை ஏற்படுத்தி உகந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் அமைதியும் திருப்தியும் காணக்கூடியதாகும். உங்கள் வீட்டில் விருந்தினர்களுடைய வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தும். நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயர்ந்து காணக்கூடியதாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. என்றாலுமே சளி இருமல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். பயணம் மூலம் வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியிட சூழல் திருப்திகரமாக இருக்கு. இன்று நீங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. உங்களுடைய உறவுல ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும் என்றாலுமே இன்று பொதுவாக உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. பணம் அதிகமாக காணப்படலாம். இன்னும் பணம் அதிகம் தேவைப்பட்டாலும் உங்களுடைய வங்கி இருப்பு கடன் வாங்க வேண்டிய ஒரு நல்ல முறையில நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க உணர்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையில பயனுள்ள முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். பணியில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க பல வருடங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுல அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுடைய மன திருப்தியை அளிக்கும். பங்குகளில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கு. பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. இதனால நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான ஒரு நாள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்க பிரகாசிப்பீங்க. இன்று உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உங்க துணையிடத்துல நல்லுறவு நீங்க பராமரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு உறவு காணப்படலாம். கடின உழைப்பின் மூலம் இன்று உங்களுக்கு பயணம் பயணம் ஏற்படக்கூடியதாகும். நீங்கள் சாமர்த்தியமாக குடும்பத்திற்கு செலவு செய்யக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். சுய வளர்ச்சிக்கு இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய நலனுக்காக இன்று முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியில் நீங்கள் சீரான பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாகவும் நல்ல முறையிலும் நடக்கக்கூடியதாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கு.
பணத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நாள். நிதியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு நிதியில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய செயல்களில் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உடனடி பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. பணி சுமை அதிகமாக வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் பணியில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகளை நல்ல முறையில் திட்டமிட்டு வேண்டி நடக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்காக தேவையான பிணைப்பு இன்று காணப்படாது. பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சமநிலையான ஒரு நாள். நல்லுறவும் புரிந்துணர்வும் பராமரிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். அதிக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய வேலை புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. குடும்ப உறவுல அன்பும் நல்லிணக்கமும் காணப்படும். இதனால நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று லாபம் காணக்கூடியதாகவும் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சளி பிரச்சனை காணப்படலாம். மற்றபடி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது சிறந்தது. சுப காரியங்கள் நடப்பது உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். இன்று உங்களுடைய பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியில் நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவை நீங்கள் பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். சேமிக்கும் பழக்கத்தை நீங்கள் பராமரிப்பது நிதியின் ஸ்திரத்தன்மைக்கு உதவும். கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. பணியிட சூழல் சாதகமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கு. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் மாறுபட்ட அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. உறவில் உங்களுக்கு அன்புமயமான உணர்வும் உற்சாகமும் காணப்படலாம். உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் சேமிக்கும் கூடிய பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.